கணக்குல மட்டும் ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வந்துடும், எழுபதாயிரம் பேருக்கு வேலை வந்துடும். இங்கே யாருக்கும் வேலை வரல, எல்லாம் வெளிநாடை தேடி வேலை தேடி போயிட்டு இருக்கு. இதை விட கொடுமை என்ன, தமிழ்நாட்டில் இருந்த தொழில் நிறுவனங்கள்லாம் இன்னைக்கு பக்கத்து மாநிலமான ஆந்திராவை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இன்றைக்கு அவர் வெளிநாடுகளில் ஏன் இந்த உல்லாச பயணம் மேற்கொண்டார், அந்த உல்லாச பயணங்களில் என்ன கிடைச்சது, அதனால எத்தனை தொழில்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தன, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்தது. இங்கிருந்து நாலு பேரை கோட்டு போட்டு கூட்டிட்டு போய் அங்கிருந்து போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு அதை ஒரு பெரிய சாதனையா இன்னைக்கு இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் செஞ்சிட்டு இருக்காரு. அவருடைய உல்லாச பயணத்துக்கு, உலக சுற்றுப்பயணத்துக்கு தொழில் முதலீட்டை ஒரு கருவியாகவும் காரணமாகவும் சொல்லிட்டு இருக்காரு. இனிமே இந்த அரசாங்கம் இன்னும் ஒரு நாலு அமாவாசையில முடிய ஸ்டாலினுடைய முதலமைச்சர் பதவி காலியாக போகுது. இதுவரைக்கும் புள்ளி விவரத்தை வெளியிடுவதற்கு ஸ்டாலினோ அவருடைய அமைச்சர்களோ அவருடைய சீமந்த புத்திரன் உதயநிதிக்கோ ஏதாவது யோகியதை இருக்கா? இவர் ராஜராஜ சோழன், அவங்க மகன் ராஜேந்திர சோழன் சொல்லிட்டு அதை அதுக்கு ஜால்ரா தட்டத்துக்கு துரைமுருகன் போன்றவர்கள் அதை சொல்லிக்கிட்டு இன்னைக்கு வெக்கம் இல்லாமல் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை மக்களுக்காக ஒரு ஆட்சி நட இருக்கணும். வணக்கம், நான் உங்கள் ஆவடி குமார். பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் மதுரையில முப்பத்தாறாயிரம் கோடி முதலீட்டை தொண்ணூத்தி ஒரு ஒப்பந்தங்கள் போட்டு ஐம்பத்தி ஆறாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி புதுசா ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காரு. ஏற்கனவே இருந்த தொழில்கள்லாம் ஆந்திராவை நோக்கி போயிட்டு இருக்கு, மற்ற மாநிலங்களை தேடிட்டு இருக்காங்க. இவர் இந்தியாவிலேயே தொழில் சிறந்த மாநிலம்னு தமிழ்நாட்டை சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு நாள்தோறும் இந்த மீடியா மாஃபியாக்களை வச்சுக்கிட்டு விளம்பரத்தை பக்கம் பக்கமா பத்திரிகையில சொல்லிட்டு இந்த தினக்கூலிகளை வச்சு ஊடகங்களை பேச வச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நாலரை வருஷம் நாலே முக்கால் வருஷமா ஏழு முறை உலகம் முழுக்க சுற்றுப்பயணம் செஞ்சிருக்காரு. இவர் உலகம் முழுக்க சுற்றுப்பயணம் செஞ்சு எவ்வளவு தொழில் முதலீடுகளை ஈர்த்து வந்தாருன்னு இதுவரைக்கும் எந்த விளக்கமும் இல்லை. கேட்டா இந்தியாவிலேயே சிறந்த மாநிலம் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சியில அபரிமிதமா இருக்கு, ஸ்டாலின் வந்தாரு உலக தொழிலெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்றாரு. ஆனா எந்த தொழில் வந்ததுன்னா ஒரு தொழிலும் வந்ததா தெரியல. அது கேட்டா எல்லாம் இப்போதான் ஒப்பந்தம் போட்டிருக்கோம், இனி வரும்னு சொல்லி வந்துருச்சுன்னு சொல்லி கணக்குல மட்டும் ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வந்துடும், எழுபதாயிரம் பேருக்கு வேலை வந்துடும். இங்கே யாருக்கும் வேலை வரல, எல்லாம் வெளிநாடை தேடி வேலை தேடி போயிட்டு இருக்காங்க. இதை விட கொடுமை என்ன, தமிழ்நாட்டில் இருந்த தொழில் நிறுவனங்கள்லாம் இன்னைக்கு பக்கத்து மாநிலமான ஆந்திராவை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஆந்திர முதலமைச்சர் எந்த வெளிநாட்டுக்கும் போல தன்னுடைய குடும்பத்தை கூட்டிக்கிட்டு தனி விமானத்துல போய் உல்லாசமா உலக பயணம் நடத்தி அங்க புறாவுக்கு தீனி போடுறது, சைக்கிள் ஓட்டுறதெல்லாம் செய்யல. ஆனா உட்கார்ந்த இடத்துலயே இன்றைக்கு பல்லாயிரம் கோடிகளை ஈர்த்துக்கிட்டு இருக்காரு. தொடங்கி அதனால் அதனுடைய பலன்கள் அந்த மாநிலத்துக்கு இன்னைக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, மிக சிறந்த நிறுவனங்கள்லாம் ஆந்திராவை நோக்கி படையெடுத்துட்டு இருக்கு. கூகுள் நிறுவனம் தமிழ்நாட்டை சார்ந்த தமிழ் மண்ணில் பிறந்த ஒருத்தர் நடத்துகிற அந்த நிறுவனம் இன்னைக்கு ஆந்திராவில் நவீன தொழில்நுட்பத்தை மையப்படுத்தி புதிய தொழில்நுட்ப நிறுவனத்தை ஆந்திராவில் உருவாக்கியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு அந்த பெருமை, அந்த சிறப்பு, தமிழக இளைஞர்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு கிடைக்க விடாம அதுக்கான முயற்சியில் ஈடுபடாத ஒரு மும்பை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்னைக்கு ஒரு புதிய அறிவிப்பு செஞ்சிருக்காரு. என்னன்னா, தமிழ்நாடு பொம்மை உற்பத்தி கொள்கை இருபது இருபத்தஞ்சு. ஏன்னா தமிழ்நாட்டில் இவர் மட்டும்தான் பொம்மை இன்னைக்கு ஒரு முதலமைச்சரோ ஆயிட்டதுனால தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு பொம்மைகள் நிறைஞ்ச மாநிலமா மாற்றுறதுக்கான அந்த கொள்கையை அதை நான் பார்க்கிறேன். இன்றைக்கு அவர் வெளிநாடுகளில் ஏன் இந்த உல்லாச பயணம் மேற்கொண்டார், அந்த உல்லாச பயணங்களில் என்ன கிடைச்சது, அதனால எத்தனை தொழில்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தன, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்தது, அதனால தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தில் என்ன முன்னேற்றம் கண்டது, அதுக்கு அடுத்து தமிழ்நாட்டில் மக்களுக்கு அந்த தொழில்கள் எந்த அளவுக்கு பயன்பட்டன, அதை வெள்ள அறிக்கையா தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் பலமுறை சட்டமன்றத்திலையும் கேட்டாரு, பொது வழியிலும் கேட்டாரு, இன்னைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா அதுக்கு பதில் சொல்ற அளவுக்கு இவங்க எதையும் செய்யல, அதை வெளிப்படையாகவும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இன்றைக்கு தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா ஒரு வெக்கமே இல்லாம ஒரு வெள்ளை பேப்பரை காட்டி, நாங்க எதுவுமே செய்யல, பிளாங்கா இருக்கிறோம், வெள்ளையா காலியா இருக்கிறோம், ஒண்ணுமே எங்க கையில இல்லை, நாங்க எதையும் கொண்டு வரல, எல்லாமே புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியில் இருந்த போது போடப்பட்ட ஒப்பந்தங்கள், அதற்கு முன்பு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது அவர் நடத்திய தொழில் முதலீட்டாளர் மாநாட்டில் போடப்பட்ட ஒப்பந்தங்கள், இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு இந்த நாலரை ஆண்டுகளாக வந்திருக்கு. அந்த ஒப்பந்தங்களின் வழியாக கிடைத்த முதலீடுகள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கு காரணமா இருந்திருக்கின்றத அவர் வெளிப்படையா சொல்லி, எங்க ஆட்சியில வெள்ளை பேப்பர், நாங்க பிளாங்கா இருக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இந்த ஒப்பந்தங்கள்லாம் ஏதோ ஒரு புதிய நிறுவனங்களோ அல்லது வெளிநாட்டு முதலீடுகளோ இல்லை, எல்லாம் இங்க இருக்கிற சிறு தொழில் சிறு குறு தொழில் உற்பத்தியாளர்கள் அவங்க போட்ட ஒப்பந்தம் தான். இந்த ஒப்பந்தங்களின் வழியாக இது தமிழ்நாடு மிக சிறந்த உற்பத்தியாளர்களுக்கு சந்தைப்படுத்தும் மாநிலம். இங்க அவங்க சந்தைப்படுத்துவதென்ற பொருட்கள் எளிதாக விற்பனையாகும். அவர்களுடைய தொழில் உற்பத்தி செய்கின்ற அந்த பொருட்கள் விற்பனைக்குரிய சந்தை வளம் தமிழ்நாட்டில் இருக்கு. அதனாலதான் இந்த தொழில் முதலீடுகள் இன்னைக்கு இந்த முதலமைச்சரை நம்பியோ அல்லது இந்த அரசாங்கத்தினுடைய வேண்டுகோளை ஏற்றோ யாரும் தொழில் தொடங்கல. எல்லாருமே இங்க மக்களுக்கு வாங்கும் சக்தி இருக்கு, இங்க அந்த சந்தைப்படுத்துவது எளிதானது என்பதால் தமிழ்நாட்டை நோக்கி வந்திருக்காங்களே தவிர, இவர் ஏதோ ஒரு நவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட தொழில் முதலீடுகள் இந்த தொண்ணூத்தி ஒரு ஒப்பந்தத்துல எதுவுமே இல்லை. இதுக்கு முன்ன போட்ட ஒப்பந்தங்களை போட்டவே லூலு மால் போன்ற ஏற்கனவே வணிக நிறுவனங்களாக விற்பனை நிறுவனங்களை எல்லாம் இன்னைக்கு ஒப்பந்தம் போட்டு, அது கூட இங்க இருக்கிற நிறுவனத்தை வெளிநாடுகளில் கூப்பிட்டு போய் அங்க துபாயிலையும் ஜெர்மன்லையும் உட்காந்துக்கிட்டு இங்கிருந்து நாலு பேரை கோட்டு போட்டு கூட்டிட்டு போய் அங்கிருந்து போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு அதை ஒரு பெரிய சாதனையா இன்னைக்கு இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் செஞ்சிட்டு இருக்காரு. அவருடைய உல்லாச பயணத்துக்கு, உலக சுற்று பயணத்துக்கு தொழில் முதலீட்டை ஒரு கருவியாகவும் காரணமாகவும் சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட நிலையில இன்னைக்கு மதுரையில இந்த புதிய ஒப்பந்தங்கள் என்கின்ற ஒரு புதிய ஸ்டிக்கரை விட்டிருக்காரு.
இனிமே இந்த அரசாங்கம் இன்னும் ஒரு நாலு அமாவாசையில முடிய போகுது. ஸ்டாலினுடைய முதலமைச்சர் பதவி காலியாக போகுது. இந்த நேரத்துல இவர் ஏதோ பெரிய சாதனை செய்த மாதிரி மக்களை ஏமாற்றுவதற்கு எப்படி கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால அவர் சொன்னது போல ஐநூத்தி இருபத்தஞ்சு அந்த வாக்குறுதிகள்ல எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன? இதுவரைக்கும் புள்ளி விவரத்தை வெளியிடுவதற்கு ஸ்டாலினோ அவருடைய அமைச்சர்களோ அவருடைய சீமந்த புத்திர உதயநிதிக்கோ ஏதாவது யோகியதை இருக்கா? முடியுதா? முடியுமா? செஞ்சாதானே சொல்ல முடியும். எல்லா இடங்களையும் போய் தொண்ணூத்தெட்டு சதவீதம் நிறைவேற்றணும், சொன்னதை செய்பவர்கள் நாங்கள், சொன்னதை செய்வாட்டு முத்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கதை விடுறாரே தவிர எங்க அப்பா வந்தாருன்னா எல்லாத்தையும் செஞ்சிருவாரு, எல்லாத்தையும் முடிச்சிட்டாருன்னு சொல்லி ஏமாத்திட்டு திரியிறாங்களே ஒழிய இந்த அரசாங்கம் இந்த நான்கரை ஆண்டுகளில் எதை செய்தது? எதை செய்ததுன்னா அவங்க ஒன்றும் பெருசா செய்யல. இந்த நான்கரை ஆண்டுகள்ல இந்த ஸ்டாலின் ஆட்சி வந்ததுக்கு பிறகு ஏறத்தாழ ஒரு ஐம்பது அறுபது குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு குழு ஆட்சி இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை விட உயர்வாக தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை மீட்டு காட்டுகிறோம்னு சொல்லிதான் பொருளாதார நிபுணர் குழு அமைச்சாங்க. உலகத்துல சிறந்தவங்க பொருளாதார நிபுணர்கள் பேரெல்லாம் அதுல சேர்த்து ஒரு அறிவிப்பு தந்தாங்க. அந்த ஆட்சி வந்த உடனே செஞ்சாங்க. நாங்க தமிழ்நாட்டை கடன்களிலிருந்து மீட்க போகிறோம், கடனே இல்லாத மாநிலமாக மாற்றப் போகிறோம், தமிழ்நாட்டின் கடன்களை எல்லாம் தீர்க்க போகிறோம்னு சொல்லி தான் அந்த குழு பொருளாதார நிபுணர் குழுன்னு அமைச்சாங்க. அந்த குழு என்ன சாதனை செஞ்சது? இதுவரைக்கும் தமிழ்நாட்டு சரித்திரத்துல இல்லாத அளவுக்கு இன்றைக்கு ஏறத்தாழ பத்து லட்சம் கோடிக்கு மேல கடன் வாங்குறது தான் இந்த கையாலாகாத பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினுடைய சாதனையா பார்க்கப்படுது. பொதுவாகவே இந்த பொருளாதார வீழ்ச்சி இன்னைக்கு தமிழ்நாட்டை நோக்கி வந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டை நம்பி கடன் தந்த வங்கிகள், நிறுவனங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டை பார்த்து பயந்துகிட்டு ஓடுது. எப்படி தொழில் முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டை பார்த்து பயந்து இவங்க கேட்கிற கமிஷன் தர முடியாது, அந்த கமிஷனை கூட அந்நிய செலாவணியில தரணும், வெளிநாட்டுல தரணும்னு சொல்லி ஒரு முதலமைச்சரும் அவர் குடும்பமும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுனால அவங்க தமிழ்நாட்டுக்கே வரமாட்டோம், ஆந்திராவுக்கு போறோன்னு போயிட்டு இருக்காங்க. இப்போ அதை போலவே இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு கடன் தருகின்ற நிறுவனங்கள்லாம் கூட தமிழ்நாட்டை நம்பி கடன் தந்தா அது ரீபேயிங் சோர்ஸ் இவங்க கிட்ட இல்லை. இவங்க வாங்கி ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கும் விளம்பரம் பண்றதுக்கும் அவங்க அப்பாவுக்கு சிலை வைக்கிறதுக்கும் அவங்க அப்பாவுக்கு நினைவு மண்டபம் கட்டுறதுக்கும் இதுக்கு தான் செலவழிக்கிறாங்களே தவிர மக்களுடைய அடிப்படை வசதிகளை செய்வதற்கோ தமிழ்நாட்டினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ச்சிக்கோ எதையும் செய்யறது இல்லைன்றது அந்த நிறுவனங்கள் முடிவு செஞ்சு இன்னைக்கு தமிழ்நாட்டை புறக்கணிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனுடைய விளைவு இன்றைக்கு போக்குவரத்து துறை தனியார் மயமாக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் போக்குவரத்து ஊழியர்கள் இன்றைக்கு அவர்களுக்கு அகவிலைப்படி கூட கொடுக்க முடியாத ஒரு கையாலாகாத முதலமைச்சரும் இந்த அரசும் இன்னைக்கு தனியார் நிறுவனங்களை நம்பி போக்குவரத்து துறையை ஒப்படைக்கின்ற ஒரு விபரீத நடவடிக்கையில ஈடுபட்டு வராங்க. இன்னைக்கு தூர பயண பேருந்துகள் அத்தனையும் தனியார்கிட்ட. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு சென்னையிலிருந்து மதுரை போறதா இருந்தாலும், கோயம்புத்தூர் போறதா இருந்தாலும், திருநெல்வேலி போறதா இருந்தாலும் இன்னைக்கு நீண்ட தூரம் போற போக்குவரத்து என்பது ஆம்னி பேருந்துகளை மட்டுமே நம்பி போகின்ற நிலைக்கு வந்துருச்சு. அரசு பேருந்துகளை நம்பி மக்கள் போக முடியாத ஒரு நிலை வந்துருச்சு. இன்னும் சொல்ல போனா இவங்க புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்துல உருவாக்குனது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். அதுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு அதனுடைய ப பணிகள் தொடங்கப்பட்டு நடந்துட்டு இருந்தது. அதுக்குள்ள ஆட்சி மாற்றம் வந்து இவங்க வந்தாங்க. இவங்க அதை வந்து சென்னை கோயம்பேட்டில் இருந்த பேருந்து நிலையத்தினுடைய விரிவாக்கமா தான் உருவாக்கினாரு. தூரத்திலிருந்து வருகின்ற அந்த பகுதியிலிருந்து வருகின்ற வாகனங்கள் உள்ள வந்து போறதுக்கு சிரமம் ஏற்படுகின்ற போது அந்த பகுதியிலிருந்து வர வாகனங்கள் அங்க நிறுத்துறதுக்கு அந்த புதியதாக அந்த பேருந்து நிலையத்தை உருவாக்குனாங்க. எப்படி மாதவரத்துல உருவாக்கணுமோ அது போல கிளாம்பாக்கத்துல அந்த நிறுவன நிலையத்தை உருவாக்குனாங்க. ஆனா இந்த அரசாங்கம் மு க ஸ்டாலினும் சேகர் பாபு சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, கிளாம்பாக்கத்தோடைய எல்லா பேருந்தையும் நிறுத்திட்டாங்க. வெளி மாநிலங்க வெளி மாநிலங்கள் வெளி மாவட்டங்கள் இருந்து வருகின்ற பேருந்துகள்லாம் கிளாம்பாக்கத்தோட நிக்குது. கேரளாவில இருந்து வந்தாலும் கிளாம்பாக்கத்துலதான் இறங்கணும். அங்க கேரளா போகணும்னாலும் அங்க கிளாம்பாக்கத்துல போய் ஏறணும். மதுரையிலிருந்து வந்தாலும் திருச்சியிலிருந்து வந்தாலும் சேலத்திலிருந்து வந்தாலும் கிளாம்பாக்கத்திலிருந்து தான் வர முடியுன்ற ஒரு நிலையை இன்னைக்கு உருவாக்கிட்டாங்க. ஆனா ஆம்னி பேருந்துகள் இன்னைக்கும் கோயம்பேட்டில இருந்து தான் புறப்படுது. கோயம்பேட்டில இருந்து ஆம்னி பேருந்துகள் போகுது. ஆனா அரசு பேருந்துகள் போகணும்னா கிளாம்பாக்கம் போகணும். ஆக இன்றைக்கு இது திட்டமிட்டு மக்களை அலைக்கழிப்பது அல்லது மக்களுடைய போக்குவரத்துக்கு பயணப்படுகின்ற மக்களை துன்புறுத்துவது என்பது அவர்கள் நோக்கமாக இல்லை என்றாலும் தனியார் மயப்படுத்த வேண்டும், தனியாரை ஊக்கப்படுத்த வேண்டும், தனியார்களுக்கு வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு கோயம்பேட்டிலிருந்து தனியார் வாகனங்கள் ஆம்னி பஸ்கள் போகின்றன. ஆனா அரசு பஸ்கள் கிளாம்பாக்கத்தோட நிற்குது. இதனால ராத்திரில வெளி மாவட்டங்கள்ல போயிட்டு வர மக்கள் சாரி சாரியா இன்னைக்கு கிளாம்பாக்கம் ரோட்லயும் பல இடங்கள்லயும் அலைபாய்ஞ்சி அவதிப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஏன்னா இதுதான் இந்த அரசுடைய சாதனை. ஒரு நல்ல திட்டத்தை கூட எப்படி சீரழிக்க முடியும் என்பதற்கு ஸ்டாலின் ஆட்சி சாட்சி. புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியில போட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் என்கின்ற ஒரு சிறந்த திட்டத்தை மக்களை வதைக்கின்ற திட்டமாக மட்டுமில்லாமல் இவர்கள் ஆம்னி பஸ் நடத்து நடத்துபவர்களுக்கு உதவுகின்ற திட்டமா மாத்திட்டாங்க. இவங்களை யார் கோயம்பேட்டுல பேருந்து நிலையத்தை மூட சொன்னது? பேருந்து வெளியூர் பேருந்துகளை கோயம்பேட்டுக்கு வராமல் தடுத்ததற்கு என்ன காரணம்? கோயம்பேட்டுல வெளியூர் பேருந்துகள் வரலையே ஒழிய ஆம்னி பஸ்கள் கோயம்பேட்டு அருகில் இருந்து இன்றைக்கும் போயிருக்கு. இன்னும் சொல்ல போனா கோயம்பேடு ஆம்னி பஸ் நிலையம் இன்னைக்கும் இயங்கிட்டு தான் இருக்கு. இது எதுவுமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல இடங்கள் தாம்பரம் பக்கத்துல இன்னைக்கு ஆம்னி பேருந்து நிலையம் ஒண்ணு கட்டி வச்சிருக்காங்க. அது திறந்ததுல இருந்து மூடியே கிடக்குது. அதுல ஒரு பேருந்து கூட போறது இல்லை. இப்படி தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு கொள்ளையடிப்பதை மட்டுமே கொள்கையாக வைத்துக் கொண்டு எதை வச்சு பணம் சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறாங்களே தவிர இவங்க இந்த மக்களுக்கு எந்த நன்மையும் செய்ய இல்லை, செய்ய போறது இல்லை. ஏற்கனவே புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்திலும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் காலத்திலும் போட்ட திட்டங்கள், கொண்டு வந்த மதிப்பீடுகள், இதை வைத்து அதை அதை கூட ஒழுங்கா செய்யாம அதையும் சீரழிச்சு இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மக்களை வஞ்சிப்பதையும் மக்களை கொடுமைப்படுத்துவதையும் மக்கள் துன்பத்தில் இன்பம் காணுகின்ற ஒரு ஷேடிஸ்ட் மனத்தோடு இந்த அரசு செயல்படுகிறது. முதலமைச்சர் அதை கண்டும் காணாமல் போட்டோ ஷூட் நடத்துவது மட்டும் தன்னுடைய சாதனையாக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, பத்திரிகை நண்பர்கள்லாம் என்கிட்ட பேச சொல்ல சொல்லுவாங்க, உலகத்திலேயே போட்டோ ஷூட் நடத்தின ஒரே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்பது மட்டும் இல்ல, உலகத்துல அதிகமான போட்டோ ஷூட் நடத்துகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம எங்க உலகத்துல பல நாடுகளுக்கு போய் அங்க போட்டோ ஷூட் நடத்துற ஒரு காட்சிகளை இன்னைக்கும் அதை ஒரு பெருமையா வேற வெளியிட்டு இருக்காங்க. இவர் தான் இப்படின்னா அவருடைய மகன் இவர் ராஜராஜ சோழன், அவங்க மகன் ராஜேந்திர சோழன் சொல்லிட்டு அதை அதுக்கு ஜால்ரா தட்டத்துக்கு துரைமுருகன் போன்றவர்கள் அதை சொல்லிக்கிட்டு இன்னைக்கு வெக்கம் இல்லாமல் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை மக்களுக்காக ஒரு ஆட்சி நட இருக்கணும், மக்களோடு ஒரு ஆட்சி இருக்கணும். இது ரெண்டுமே இல்லை.
ஒண்ணு மக்களுக்காக இருக்கணும் அல்லது மக்களோடு இருக்கணும். இவங்க மக்களுக்கு மக்களோட இல்லை, மக்களுக்காகவும் இல்லை, அவங்க ஒரு குடும்பத்திற்காக. அவருடைய தந்தை கருணாநிதி ஏதோ தமிழ்நாட்டுக்கே விடுதலை வாங்கி தந்தது போல, இந்தியாவுக்கே விடுதலை அவரால் தான் கிடைச்சதுன்னு போ சொல்றதை போல, இன்னைக்கு அவர் ஏதோ தமிழ்நாட்டையே இன்னைக்கு வளப்படுத்தி விட்டதையும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஐயோ இன்னைக்கு தமிழ்நாட்டுல யார் ரோட்ல நடக்கிறாங்க, இன்னைக்கு பெண்கள்லாம் தலை நிமிர்ந்து நிற்கிறாங்கன்னா அதுக்கு கருணாநிதி தான் காரணம்னு சொல்லி இன்னைக்கு ஏன் ஒரு பொய்யான அவதூறான செய்திகளை எல்லாம் ஒரு வரலாறாக மாற்றுகின்ற ஒரு திட்டமிட்ட சதியை இவங்க செஞ்சுட்டு வராங்க. இவர் ஏதோ பெரிய வீராதி வீரர் சூராதி சூரர் போல ஆஹ் பேசிட்டு வர்றாரு. இன்னும் சொல்ல போனா அவருடைய மகன் உதயநிதி இன்னைக்கு எந்தவித தகுதியும் இல்லாமல், எந்தவித உழைப்பும் இல்லாமல், எந்தவித தியாகமும் இல்லாமல் துணை முதலமைச்சரா அவங்க அப்பாவை முதலமைச்சரா இருக்கிறதுனால, அவங்க தாத்தா திமுகவினுடைய தலைவரா இருந்ததுனால இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆயிட்டு இன்னைக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாம ஒரு தற்குறித்தனமா, ஒரு பொறுப்பற்ற முறையில், ஒரு சராசரி பொது மனிதனுக்கு இருக்கின்ற அறிவு கூட இல்லாம இன்னைக்கு அகம்பாவத்திலையும் ஆணவத்திலையும் அகந்தையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை கடுமையா விமர்சித்து கொச்சையா பேசி வர்றாரு. ஒரு அமைச்சரவை உறுப்பினர் என்ற வகையிலோ அல்லது இந்த நாட்டில் ஒரு பொறுப்பு வாய்ந்த பதவியில் இருக்கிறோம் என்ற தகுதியோ புரிஞ்சிக்காம தெரிஞ்சிக்காம அவர் எதை வேணா பேசலாம், எப்படி வேணா பேசலாம். ஏற்கனவே சினிமாவில் நடிக்க சொல்ல நடிகைகளோட எப்படி பேசினாரோ, அவர் எப்படி பழகினாரோ அதே நிலையில தான் இன்னைக்கு ஒரு விளையாட்டு பிள்ளையாக, வேடிக்கை மனிதராக இன்றைக்கு உதயநிதி பேசிட்டு வர்றாரு. இன்னும் சொல்ல போனா நீங்க பாத்தீங்கன்னா அவர் அவரை பத்தி பேசணுன்றது எங்களுடைய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. ஆனா இவருடைய நடவடிக்கை எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நடிகைக்காக மவுண்ட் ரோட்ல கார் ரேஸ் நடத்தினாரா இல்லையா? எதுக்கு நடத்தினாங்க? அவருக்கு விருப்பமான நடிகை, அவர் விரும்புகின்ற நடிகை அல்லது அந்த நடிகை விரும்புகின்ற அவர், அவர்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்காக. வாக்களித்த மக்களை பத்தி கவலை இல்லை. ஆனா இவருக்கு விருப்பமான ஒரு நடிகைக்காக கார் ரேஸை நடத்தி அதுல காவல் பணியில ஈடுபட்ட ஒரு உதவி ஆய்வாளர் இறந்தே போனார். இதையெல்லாம் வந்து கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம இவங்க என்னமோ ராஜேந்திர சோழன் அவருடைய சந்தோஷத்துக்காக, அவருடைய மகிழ்ச்சிக்காக, அவருக்கு வேண்டிய பட்டத்து இளவரசி இல்லைன்னாலும் பார்க்கிற இளவரசிகளுடைய சந்தோஷத்துக்காக இது போன்ற ஒரு சம்பவங்களை நடத்துறாங்க. அதை விட இந்த அரசு எவ்வளவு கேவலமான அரசு, ஒரு தகுதியற்ற அரசு, ஒரு பொறுப்பற்ற அரசு என்பதற்கு இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஏர் ஷோ நடத்தினாங்க. அந்த ஏர் ஷோவில் அஞ்சு பேர் செத்து போனாங்க. இவங்களுடைய குடும்பம் அங்க சுகமா அந்த காட்சிகளை பார்க்கணும், அல்லது இவ உதயநிதிக்கு வேண்டிய நடிகர் நடிகைகள் அங்க வந்து சிறப்பா இருக்குன்றதுக்காக இவங்களுக்கு பாதுகாப்பு தந்தவங்க அங்க பார்க்கிற வந்து அப்பாவி மக்களுக்கு எந்தவித வசதியும் செய்து தராம, பாதுகாப்பு ஏற்பாடும் செய்து தராம, அவங்களுடைய போக்குவரத்துக்கு பாதை அமைக்காம அங்க அஞ்சு உயிர்கள் பறி போ பறிகொடுக்கப்பட்டன. இதுதான் இந்த அர கையாலாகாத ஒரு அரசினுடைய காவல்துறை. இன்றைக்கு ஸ்காட்லாந்து யார்ட் காவல் காவல்துறைக்கு இணையான காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை. இந்த காவல்துறை இன்னைக்கு கலங்கப்பட்டு, அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு, நாள்தோறும் நீதிமன்றங்களில் குட்டுப்பட்டு இன்னைக்கு ஒரு பரிதாப நிலையில் இருக்கு. இன்னைக்கு எதை எடு இந்த அரசாங்கம் அதை சரியா கையாளாம, காவல்துறையை இயங்க விடாம இன்றைக்கு திமுக அமைச்சர்களும் திமுக கட்சியை சார்ந்தவர்களும் அவங்களை து துன்புறுத்தி அதனுடைய விளைவாக இன்றைக்கு நீதிமன்றத்தில் காவல்துறை அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிது. இந்தியாவிலே சிறந்த காவல்துறை என்று பெயர் பெற்ற தமிழ்நாடு காவல்துறை, அதில் சிறந்த அதிகாரிகள் இன்னைக்கும் இருக்காங்க. ஆனா அந்த அதிகாரிகள் எல்லாம் செயல்பட விடாம அவங்கள முடக்கி போட்டு இவங்களுக்கு கைத்தடிகளாக இருக்கின்ற அல்லது இவங்க சொன்னதை செய்யக்கூடிய ஒரு சிலரை வச்சுக்கிட்டு காவல்துறையே இன்னைக்கு ஒரு முடமாக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பெண்களுக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தல், தொடர்ந்து காவல் நிலையங்களிலே காவலர்கள் தாக்கப்படுகின்ற கொடுமை, கொலை செய்யப்படுகின்ற கொடுமை, நீதிமன்றத்தில் வளாகத்திலேயே வழக்கறிஞர் கொலை செய்யப்பட்ட நிகழ்வு, இப்படி தொடர்ந்து பல நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் சீர்திருத்தம் செய்ய, சரி செய்ய துப்பில்லாத முதலமைச்சரோ அல்லது துணை முதலமைச்சர் என்ற நிலையில் இருக்கின்ற உதயநிதியோ அதுக்கெல்லாம் கவலைப்படலை, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல துப்பில்லை. ஆனா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நூத்தி எழுபத்தஞ்சு தொகுதிகளில் ஒரு தொகுதியில முப்பதாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் வாக்காளர்களை சந்தித்து மக்களோடு பேசி மக்களுக்காக இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார். தேர்தல் இன்னும் ஒரு அஞ்சு மாசத்துல வரப்போகுது. ஆனாலும் இன்னைக்கே தமிழ்நாட்டில் இருக்கின்ற எழுபத்தைந்து விழுக்காடு வாக்காளர்களை சந்தித்த ஒரே தலைவர் எடப்பாடி பழனிசாமி. இனி இந்த தேர்தல் வரைக்கும் வேற எந்த தலைவரும் மக்களை போய் சந்திக்கின்ற முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு மக்களோடு கூட்டணி அமைத்து மக்களுக்காக பணியாற்றுகின்ற முதலமைச்சர். நேரடியா இன்னைக்கு போய் மக்களை பார்த்திருக்காரு, மக்களோடு பேசுறாரு, மக்கள் மொழியில பேசுறாரு. அவர் வந்து ஸ்டாலினை மாதிரி எழுதி கொடுத்ததையும் பேசல, உதயநிதி மாதிரி ஸ்கிரிப்டையும் பேசல. அவர் யதார்த்தமாக அவருடைய பேச்சில ஆடம்பரம் இல்லை, பெரிய இலக்கிய சொற்கள் இல்லை. அவர் சாதாரண ஒரு ஏழை விவசாயி இன்னொரு ஏழை விவசாயியோடு எப்படி பேசுவாரோ அது போல ஊடகங்களோடு பேசுறாரு. அப்பாவித்தனமாக அவர் எந்தவித பயிற்சியும் இல்லாம எந்தவித ஒப்பனையும் இல்லாம அவர் சொற்கள் உண்மையும் உறுதியும் இருக்கிறதுனால அவர் இயல்பா பேசுறாரு. அப்படிப்பட்ட முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த நான்கரை ஆண்டுகளில் செய்த சாதனைகளையும் இன்னைக்கு ஸ்டாலின் செய்திருக்கின்ற இந்த அலங்கோல ஆட்சியினுடைய வேதனைகளையும் ஒப்பிட்டு பார்த்து மக்கள், அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்றைக்கு இந்த ஆட்சி எப்போ ஒழியும், அதுக்கு இந்த தேர்தல் எப்போ வரும்னு காத்திருக்காங்க. இந்த தேர்தலிலோடு திமுகவினுடைய வரலாறு முடிய போகுது. அதை முடிச்சு வச்ச பெருமை ஸ்டாலினுக்கு கிடைக்க போகுது. அதுதான் அவருடைய இந்த நாலரை ஆண்டு கால ஆட்சியின் சாதனையா இருக்கும். அதனால இனி தொடர்ந்து நாம் பேசுவோம். இது போன்ற இந்த ஆட்சியினுடைய அவலங்களை, மக்களை வஞ்சிக்கின்ற, மக்களை பாதிக்கின்ற, மக்களுக்கு தேவையற்ற திட்டங்களையும் ஸ்டிக்கர்களையும் செய்து கொண்டிருக்கின்ற இந்த போட்டோ ஷூட் ஆட்சியின் நீக்கப்படுகின்ற வரை என்னுடைய பணியும் பயணமும் தொடரும். என்னோடு ஆதரவாக நீங்களும் இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.